இந்தியா இந்தியா வந்து ரொம்பவுமே ஒரு கலர்ஃபுல்லான நாடு அது மட்டும் இல்லாமல் இங்கே பாரம்பரியத்தை ரொம்பவுமே போற்றி பாதுகாத்துட்டு வராங்க அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் உள்ள ரொம்பவும் அழகான சில இடங்கள் தான் இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திலே உள்ள அழகான சில மலைப்பகுதிகள் இந்தியாவில் மட்டும்தாங்க இருக்குது ஆனால் இந்த மாதிரி எவ்வளோ அழகான இடங்கள் இருந்தாலுமே இதுக்கு பின்னாடி உள்ள இன்னொரு இந்தியாவை நீங்கள் இது வரைக்கும் பார்த்துக்கவே மாட்டீங்க ஏன் இந்தியாவில் இருந்துகிட்டே இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்ற சொல்கிறவங்க கூட இந்த வீடியோவை பார்ப்பீங்க ஸோ லெட்ஸ் வெல்கம் இன் டு தி டார்க் சைட் ஆஃப் இந்தியா இந்தூர் உடைய முதல்ல பார்க்கும் போது டெம்பிள் ஆஃப் ராக்ஸ் இந்த ஒரு கோயிலுக்குள்ள நீங்கள் முதல் முறையாக போறீங்கன்னா அங்கே ஒரு எலி இருக்காதுங்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான எலிகள் வந்து அந்த இடத்துல சுற்றிக்கிட்டே இருக்கும் இன்னடா கோயிலே ரொம்ப அசுத்தமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அங்கேதான் தப்பு ஆனால் இந்த ஒரு கோயிலில் எதுக்காக இத்தனை எலிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோயில் ஃபுல்லாக முழுக்க முழுக்க எலிகள் மட்டுமே இருக்கும் ஏன்னா எலியை வந்து இங்கே ஒரு கடவுளை கும்பிட்றாங்க எப்படி முருகனுக்கு மயிலோ விநாயகருக்கு யானையோ அதே மாதிரி இந்த ஒரு கோயிலில் வந்து இந்த ஒரு தேவி டெம்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா எலிகள் வந்து அதிகமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் எலிகள் வழிபாடுன்றது ரொம்பவுமே எக்கச்சக்கமா இருக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு ஹிந்து டெம்பிள் தான் இது வந்து ராஜஸ்தான்ல இருக்கு இந்த ஒரு கோயில்ல நீங்க எது கொடுத்தா நல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு எலிகளுக்கு லட்டு பால் நட்ஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே இந்த எலிகளுக்கு வச்சு படைக்கலாமா இந்த ஒரு கோயிலுக்கு போய்ட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருன்னு நினச்சிக்கனாலே உங்கள் மேலே எக்கச்சக்கமான எலிகள் வந்து என் மேலே ஏறும் இதை பார்த்து நீங்கள் பதறி போய் அந்த எலியை அடிச்சிட போகிறீங்க திடீர்னு எலி ஒரு இறந்துட்டாலோ ஒரு எலி உங்களால் துன்பட்டாலோ அந்த ஒரு எலிக்கு நீங்கள் துன்பட்டதுனால ஒரு தங்கத்துலையோ இன்னும் வெள்ளியிலையோ அந்த எலிக்கு மாதிரியே ஒரு செலை வந்து வைக்கணுமா இது அந்த ஒரு கோயிலோட ஒரு ஐதீகம் மாதிரியே சொல்கிறாங்க இந்த ஒரு கோயில் இன்னைக்கு நேத்தெல்லாம் இல்லைங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது காலகட்டங்களில் இந்த ஒரு கோயில் வந்து வந்திருக்கு இது மட்டும் இல்லாமல் இங்கே ஆயிரக்கணக்குன்னு சொன்னதில்ல ஆயிரக்கணக்கூட இல்லை கிட்டத்தட்ட இருபதாயிரம் எலிகள் மட்டுமே இந்த ஒரு கோயிலில் இருக்குது இந்த ஒரு கோயில் எங்கடா இருக்குது இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லையே இந்த விஷயெலாம் உனக்கு எப்படி கிடச்சிதுன்னு பாத்தீங்கன்னா இது இந்தியாவில் எப்போலேருந்தும் இருக்குது இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் தேடி பார்த்தா தான் கிடைக்கும் ஆனால் இந்த ஒரு கோயில் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் உள்ள ராஜஸ்தான்ற இடத்துல மட்டும்தான் இருக்குது ஆனா இன்னொரு கோயில் ரொம்பவுமே ஃபேமஸ் இதை பார்க்கறதுக்கு வெளிநாட்டில இருந்து ஆளுங்க எல்லாமே வந்துகிட்டு இருக்காங்களாம் இந்த கோயில் உங்களுக்கு இப்போதான் தெரியுமா ஏற்கனவே தெரியுமான்றதை கமெண்ட்ஸ் சொல்லுங்க இந்த ஒரு வீடு நம்ம ரெண்டாவது பாக்க போகிறது மாடுகள் வழிபாடு இந்தியாவில் மட்டும்தான் மாடை மாடாவே பார்க்காம அது வந்து ஒரு கோமாதாவா பாக்குறாங்க ஆனா இதுவே வந்து வெளிநாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மாடை வந்து பால் கறக்கிறதுக்கும் சீஸ் உருவாக்குறதுக்கும் மற்றும் அதோட இறைச்சி கிடைக்கிறதுக்காக தான் அங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனா அதுவே இந்தியாவில் பாத்தீங்கன்னா இது ஒரு கடவுளாவே கும்பிட்றாங்க அதுவும் முக்கியமா தமிழ் கடவுளான லார்ட் கிருஷ்ணான்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்க அவரோட ஒரு வாகனம் தான் இந்த ஒரு மாடு அதனால இந்தியாவில் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் காடாக வந்து இந்த ஒரு மாடை பாக்குறாங்க ஆனா இந்தியாவில் கூட இன்னைக்கு வரைக்குமே சில இடத்துல மாடை வெட்டுறதுன்றது ஒரு இல்லீகலான விஷயம் வெளிநாட்டுல வேஸ்டா பாக்குறத இந்தியால எவ்வளோ யூஸ்ஃபுல்லா பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாட்டோட யூரின் இருக்கு இல்லைங்க அதை வந்து கோமியோன்ற பேரில் இங்கே எவ்வளோ நாட்டு வைத்தியத்துக்கு உதவுது அது மட்டும் இல்லாமல் மாட்டோட சாணம் வந்து எத்தனையோ விதமான பயோகேஸோட உபயோகத்துக்கு உதவுது அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒன்று எரிக்கிறதுக்கோ இல்லைன்னா ஏதோ ஒன்று அந்த செவத்தில் இருந்து தட்டி காய வைப்பாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி சில யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு இது வந்து உதவுது ஆ அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம்ங்க அந்த மாட்டு சாணத்தை வச்சு அந்த காஞ்ச பேருக்கு ஒரு எருவு மாதிரி ஆகிடுது அதுக்கப்புறம் அதை காய வச்சு அதுக்கப்புறம் அது எரிச்சா அப்புறமா விபூதி கூட தயாரிக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியும் பார்த்தீங்களாங்க இங்கே அதாவது வெளிநாட்டில் என்ன தான் முன்னேறினாலும் நம்மளோட இந்தியாவை வந்து வந்து கம்பேர் பண்ணுறப்ப நம்ம இந்தியா தான் ரொம்பவுமே மாசான ஒரு நாடாக இருக்கும் இந்த ஒரு வீடியோ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது மாசிம் நாரம் கரெக்டாக எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண வரலனாலும் கீழே ஸ்பெல்லிங் போட்டு தான் பார்த்துக்கோங்க அது மட்டும் இல்லாமல் ஏன் நான் இந்த ஒரு ஊரை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உலகத்துலேயே அதிகமாக மழை பெய்கிற இடம் வந்து இந்த ஒரு இடம்தான் இந்த ஒரு இடம் வெளிநாட்டிலேயே இல்லை இல்லை இந்தியாவில் உள்ள ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் தான் இந்த ஒரு மாசி நாயரம் இந்த உலகத்தில் நிறைய மக்கள் திங்க் பண்ணுறது என்னன்னா இங்கிலாண்டில் தான் அதிகமாக மழை பெய்யுது அதுக்கப்புறம் உலகத்தில் வேறு எங்கேயுமே பெய்யலன்னு பார்த்தீங்கன்னா ஆனால் இங்கிலாண்டே தாண்டின ஒரே ஒரு நாடு அது நம்ம இந்தியா தான் கின்னஸ் ரெக்கார்டே வாங்கியிருக்கு கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தி ஏழு இன்ச்சஸ் மழை வந்து எந்த ஒரு வருஷத்தில் மட்டுமே வந்து அந்த ஒரு சின்ன வில்லேஜில் வந்து பதிவாயிருக்கு லண்டனில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இன்ச் நியூயார்க்கில் நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு இன்ச் அதுவும் ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் இன்ச்சஸ் ஆஃப் மழை தே மழை நீர் வந்து தேங்கியிருக்கு அதை கவுண்ட் பண்ணி தான் இங்கே கின்னஸ் ரெக்கார்டே இந்த ஒரு வில்லேஜுக்கு கொடுத்துருக்காங்க இந்த ஒரு வில்லேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் தான் இருக்குது இது வந்து ரெயின் கேபிட்டல் ஆஃப் எர்த்துன்னே சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜூன் ஜூலை மாதத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே மழை பெய்யுறதுனால இவங்க நார்மலான அம்பர்லா மரங்கள் யூஸ் பண்ண மாட்டாங்க அதுக்கு பதிலாக பேம்பூர் லீஃப் அண்ட் பனலா லீஃபை யூஸ் பண்ணுவாங்க ஏன் இதை யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது அவங்க மழையில் வேலை ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் அவங்க மழை அந்த குடன்றது ஒன்று பிடிக்கவே தேவையில்ல தானாகவே அவங்க முதுகுலேருந்து அதை பாதுகாக்கும் இந்த ஒரு வீடியில் அடுத்ததாக பார்க்க போகிறது ஏ டெம்பிள் ஆஃப் ஹெவன் இந்தியா முழுக்க முழுக்கவே ஃபுல்லாகவே கோயில் நிறைந்த ஒரு நாடு இன்னும் தான் மற்ற நாட்லேயும் கோவில் இருந்தாலுமே இந்தியாவில் மட்டும்தான் அதிக கோவில் நிறைந்த ஒரு நாடாக பார்க்கப்படுது என்னடா சொல்கிறேன் இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டீங்கன்னா இருங்க இன்னும் நிறைய விஷயம் இருக்குது கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் டூ பில்லியன் ஹிந்துஸ் இருக்கிற மொத்த உலகத்தில் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன்ஸ் மட்டுமே இந்த ஒரு இந்தியாவில் இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நைன்டி ஃபோர் பாயிண்ட் குளோபல் இந்துஸ் பாப்புலேஷன் வந்து இந்தியாவில்தான் இருக்குது அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்த பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிறதுல மெஜாரிட்டி வந்து இந்தியா தான் அதில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கிட்டத்தட்ட இந்து டெம்பிள்ஸ் தான் அதிகமாக இருக்குன்றாங்க கிட்டத்தட்ட மூணு மில்லியன் ஆஃப் இந்து டெம்பிள்ஸ் மட்டுமே இந்தியாவில் இருக்குது ஏன்னா அப்போ மாஸ்க்கு சர்ச்செல்லாம் எல்லாம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குது அதையும் மொத்தத்தையும் சேர்த்தா தான் நம்ம இதில் வந்து அதிகமான டெம்பிள்ஸ் வந்து இந்தியாவில் மட்டுமே இருக்குன்றதை சொல்கிறாங்க நான் இங்கே டெம்பிள் சொல்கிறது இந்து டெம்பிள் மட்டும் இல்லைங்க மாஸ்க்கு சர்ச் எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன் அடுத்து நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறது இந்த உலகத்திலே உள்ள மோஸ்ட் செக்யூர்டு ட்ரைப் எங்க இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்த்தில் உள்ள ஒரு திண்ண தீவில் தான் இருக்காங்க அதுவும் தான் இருக்காங்க இது பெருமேடான்னு கேட்டிங்கன்னா பெருமைன்னு சொல்ல முடியாது ஆனால் ஒன் ஆஃப் தி மோஸ்ட் செக்யூர்டு ட்ரைப் வந்து இந்த இடத்துல தான் வாழ்கிறாங்க கிட்டத்தட்ட அறுபது வருஷம் கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு மேலே வந்து இந்த ஒரு மக்கள் இங்கே தான் வாழ்கிறாங்க அதாவது இவங்களுக்கு வந்து வெளி இடத்துலேருந்து இங்கே வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு இன்ட்ராக்ஷன் கூட கிடையாது அதாவது இவங்கள்ட கரண்ட் எதுவுமே இருக்காது இப்போ வெளி மக்களோட இவங்க வந்து எதுவும் பேசவும் மாட்டாங்க அவுட் சைடு வேர்ல்டில் என்ன நடக்குதுன்றதே இவங்களுக்கு தெரியாது ஆனால் இவங்கள்ட இவங்களே தயாரிச்ச நிறைய வெப்பன்ஸ் இருக்குது ஆனால் இவங்களோட பிஹேவியர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலான மனுஷங்க மாதிரி இருக்காது ரொம்பவும் வித்தியாசமாக இருக்கும் இவங்களோட ட்ரெஸ்ஸிங் இவங்களோட கல்ச்சர் இவங்களோட பிஹேவியர் எல்லாமே வேற மாதிரி இருக்கும் டூ தௌசண்ட் வந்து அமெரிக்கன் மிஷினில் வந்து கொஞ்சம் இவங்க ஏதோ பார்த்திட்டாங்க அந்த இடத்துல அமெரிக்க காரங்களே கொண்டவங்க தான் இவங்க இவங்களை ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா இவங்க ரொம்ப ஆபத்தான மக்கள் கிடையாது சில இடத்துல ஜாலியான மக்கள் தான் ஆனா இவங்களுக்கு எதிர்த்து ஏதாவது பண்ணாங்கன்னா இவங்களோட ஆக்ஷன் ரொம்பவுமே பயங்கரமா இருக்கும் இந்தியால இந்த மாதிரி விஷயங்களும் சில இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் பத்தி உங்களுக்கு தெரியலனா இந்த ஒரு வீடியோ பாருங்க இவங்க கிட்ட போனாலே கொண்டு சொல்லி தூரத்துல இருந்து கேமராமேன் எடுக்கப்பட்ட இந்த ஒரு ஃபைவ் செகண்ட் கிளிப் தான் இந்த ஒரு கிளிப்பு பார்த்தாலே தெரியும் ரொம்ப பயங்கரமா இருக்கும் இந்த ஒரு வீடியோ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஈட்டிங் வித் பேர் ஹேண்ட்ஸ் இங்கிலீஷ்ல சொல்கிறப்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் ஆனா தமிழ்ல வெறுங்கையால சாப்பிடுறது அதாவது வெறுங்கையல் பண்ணுறது நம்ம எந்த ஸ்பூனோ ஃபோர்க்கோ ஏதோ ஒரு டாப் சாப் ஸ்டிஸ்டிக்கோ யூஸ் பண்ணாமல் நம்மளோட வெறும் அஞ்சு வரலால் சாப்பிட்றது நீங்கள் ஒரு இந்தியனாக இருக்கீங்கன்றப்ப இந்த ஒரு நாலு கையால் அதாவது அஞ்சு அஞ்சு விரலால் யூஸ் பண்ணி சாப்பிட்றது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஏன்னா நானுமே ஒரு இந்தியன் தான் நம்ம சாப்பிட்றப்ப அவ்வளோ அளவு நல்லாயிருக்கும் இதே நீங்கள் அந்த ஸ்போ ஸ்போக்கோ ஸ்பூனோ சாப்ஸ்டிக்கோ யூஸ் பண்ணி சாப்பிட்றப்ப அந்த ஒரு ஃபீல் வராது நம்மளோட ரெண்டு கையை எடுத்து இன்னும் ஒரு கையை எடுத்து நீங்கள் சாப்பிட்றப்ப அந்த தோசையை பிக்கிறப்ப அந்த சாதத்தை பசைகிறப்ப ஒரு ஃபீல் வருமே அது எப்போயுமே அந்த ஸ்பூன் சாப்பிட்றப்போ இன்னும் அந்த ஸ்போர்க் ஸ்பூனில் நூடுல்ஸ் சாப்பிட்றப்போ வரவே வராது தான் ஹைஜீன் ஹைஜின் போனாலுமே இது வந்து ஹைஜீனுக்கு கரெக்டானு கேட்டிங்கன்னா ஹைஜீனுக்கு வந்து கொஞ்சம் லெவல் கம்மி தான் ஆனால் இருந்தாலுமே நம்ம இந்தியோட பாரம்பரியமான முறை நல்ல வாழை போட்டு சுட சுடு சாதம் சாம்பாரை ஊற்றி நல்ல கையால் பசைஞ்சு அதை எடுத்து வாழை வைக்கிறப்ப அந்த ஒரு டேஸ்ட் இருக்கே வேறு லெவலாக இருக்கும் இதே நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும்தான் இந்த ஒரு பழக்கம் இருக்குது இதே நீங்கள் வெளிநாட்டில் போனீங்கன்னா ரைஸ் கிடைக்கிறதே ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்பூன்ல இன்னும் ஃபோர்க்கில் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு கண்டிஷன் வரும் இந்த ஒரு வீட்டில் மறுத்துதான் பார்க்க போகிறது வில்லேஜ் வித் நோ டோர்ஸ் அன்னடா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க இந்தியாவில் உள்ள இந்த ஒரு கிராமத்தில் மட்டும் எந்த ஒரு வீட்டுக்குமே கதவே கிடையாது ஆமாங்க இந்த ஒரு வில்லேஜ் வந்து மகாராஷ்ட்ரால தான் இருக்குது என்னதான் டெக்னாலஜிஸ் எவ்வளோ வளர்ந்தாலும் அவங்களோட குலதெய்வத்தை மட்டும் நம்பியே நம்மளோட குலதெய்வ காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லியே இந்த ஒரு கிராமத்தில் எந்த ஒரு வீட்டுக்குமே கதவுன்றது ஒன்று கிடையவே கிடையாது இன்னொரு கிராமம் பேர் ஷானி சிங்கப்பூர் இது வந்து சிம்பா டெம்பிள் அப்படின்ற ஒரு டெம்பிளை நம்பி தான் இந்த ஒரு கிராமம் இன்னொரு கிராமத்தில் எந்த ஒரு திருட்டுமே நடக்காதான்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்குமே ஜீரோ ரிப்போர்ட்ஸ் அப்படின்ற ஒரு கேஸை வந்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க இவங்க கிராமத்தில் எந்த திருட்டுமே நடக்கல ஆனால் ரெண்டாயிரத்தி பத்து இவங்களோட பேங்க் ஒன்று வருது அதாவது இந்த ஒரு கிராமத்தை நம்பி இந்த ஒரு பேங்க்கும் கதவே இல்லாமல் சில மாதிரி ப்ராசஸ்லாம் எல்லாம் பண்ணி வராங்க ஆனால் இவங்களோட கிராமத்தில் வந்து அதுக்கப்புறமா வந்து கிட்டத்தட்ட ஐநூறு டாலர்ஸ் வந்து திருடப்படுது அது மட்டும் இல்லாமல் மொபைல் நகைகள்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் திருட்டுகள் நடக்குது இருந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்திங்கன்னா அது தேவகுத்தம் ஆயிடுச்சு அந்த தான் சொல்கிறாங்களே தவிர அந்த ஒரு கிராமத்துக்கு கதவுன்றது ஒன்று போடவே இல்லை இன்றைக்கி வரைக்குமே ஆனால் அந்த ஒரு வீட்டுக்கு வாசப்படி இருக்கும் ஆனால் கதவுன்றது ஒன்று இருக்கவே இருக்காது ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க அந்த கடவுளை நம்புகிறாங்க காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி இது அவங்களோட பிலீஃப் இந்த ஒரு விடல் மட்டும்தான் பார்க்க போகிறது காம்ப்ளிகேட்டட் மேரேஜ் சிஸ்டம் அதாவது இந்தியாவில் முழுக்க முழுக்க எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே மோஸ்ட் எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் தி மேரேஜ் சிஸ்டம் வந்து அரேஞ்ச் மேரேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து லவ் மேரேஜில் நடக்குது இன்னும் டீப்பாக போனீங்கன்னா அந்த அரேஞ்ச் மேரேஜ் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஸ்ட் மேரேஜ் இல்லைன்னா சைல்டு மேரேஜ் இல்லைனா வேறாவது கஷ்டத்தில் தான் அந்த ஒரு மேரேஜ் நடக்கும் முக்கியமாக இந்தியாவில் இதெல்லாம் எங்கே அதிகமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் தான் இது அதிகமாக நடக்குது அதுவும் முக்கியமாக அந்த டவுரி சிஸ்டம் வரதட்சணை குடமுன்றது இங்கே நிறையாவே இருக்கும் அதாவது இந்த இடத்துல எங்களுக்கு இவ்வளோ நகை போடுங்க இவ்வளோ பணம் கொடுத்தா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அந்த மாதிரி சொல்லி சில சட்டங்கள் வந்து இன்னுமே நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது இல்லையப்பா நாங்கள் இது மாதிரிலாம் பண்ணுறது இல்லையா அப்படின்னா நான் உங்களை எதுவும் சொல்லிங்க இந்த மாதிரியும் நடக்குது இந்தியாவில் இது வந்து வெளிநாட்டிலலாம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நடக்காது ஆனால் இந்தியாவில் இன்றைக்கு வரைக்குமே எவ்வளோ கல்யாணத்தில் இந்த மாதிரி சிஸ்டம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது மறைமுகமாக நடக்கும் எப்படின்னா இந்த சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணால் இந்த திருஷ்டி போவோம் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வயசான ஒரு அங்களுக்கு ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுனால அவங்களோட சொத்து ஏறும் அந்த மாதிரி சொல்லி சில இடியாட்டிக்கான திங்ஸ் வந்து பண்ணுவாங்க பார்த்தீங்களா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபடத்துலையும் காமிச்சிருப்பாங்க அது மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து இந்தியாவில் இப்போ வரைக்குமே நிறைய நிறைய குட்டி கிராமம் பழங்குடியினருக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு வருஷத்துக்கு மட்டுமே இந்தியாவில் எவ்வளோ கல்யாணம் வந்து நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மில்லியன் ஆஃப் கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு மில்லியனாலே பத்து லட்சம் கிட்டத்தட்ட நூறு லட்சம் கல்யாணம் மட்டுமே இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு வருஷத்துக்கு எப்பட்றா இதெல்லாம் நீ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டுமே நோட்ஸ் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்கிறேன் நான் சொல்கிற விஷயம் எல்லாமே கிட்டத்தட்ட நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக தான் இருக்கும் ஏன்னா உங்கள் டைமு போட்டு இந்த ஒரு வீடியோ பார்க்குறீங்க உங்களுக்கு நான் ஒரு பர்சன்டேஜ் வேலையாச்சும் தரணும் மற்றவங்களோட நீங்கள் இந்த வீடியோலாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நாலேஜ் கிடைக்கணும் அதனால் உங்களுக்காக பெரிய பெரிய விஷயத்த கஷ்டப்பட்டு ஒரு ஸ்கிரிப்டாக ரெடி பண்ணி உங்களுக்கு கூட்டி குட்டி பாயிண்ட்ஸில் நான் அழகாக சொல்கிறேன் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்கள்டே சொல்லுங்கள் நீங்கள் கெத்துன்றது காமிக்கணும் இந்தியாவில் இன்னொரு அதிசயமான ஒரு இடம் இருக்குது அதுதான் இந்த ஒரு ஆக்ரால உள்ள தாஜ்மஹால் இது ரொம்பவுமே கஷ்டப்பட்டு ஷாஜகான் அவங்களோட ஒய்ஃப் மும்தாஜுக்காக காட்டின ஒரு லவ்வர்ஸுக்கான ஒரு சின்ன ஒரு காதல் சின்னம்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த தாஜ்மஹால் கிட்டத்தட்ட கிட்ட எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கான மேலே ஒயிட் மார்பிள்ஸை வச்சு கட்டின எந்த ஒரு தாஜ்மஹால் இப்போ நாலடைவில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் எல்லோ கலரில் மாறுது இதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா டெல்லிலையும் ஆகிறாலே அதிகமான பொல்யூஷன் வந்துகிட்டு இருக்குது இது மூலமாக நிறையா நைட்ரஜன் ஆக்சைடு டை ஆக்சைட்லாம் வந்து அந்த இடத்தையே வந்து மாசுபடுத்துது அதனால் வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் லைட்டாக க்ரீனிஷ் மற்றும் எல்லோவிஷ் கலரில் தெரியறதுனால இது ஒரு நம்மளோட எப்படி சொல்கிறது ஒரு அதிசயத்தை வந்து கொஞ்சமாச்சி மாற்றுற மாதிரியான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது அவ்வளோ அளவு வந்து ஏர் வந்து பொல்யூஷன் ஆகிக்கிட்டு இருக்குது இந்த வீடியோ முழுக்க முழுக்க இந்தியாவை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காம கீழே லைக் பண்ணிவிடுங்க இப்போ உங்களுக்கு நார்த் கொரியா மற்றும் துபாய் வீடியோ வேணும்னா இங்கே சைடில் உங்களுக்கு ஒரு கார்டு தெரியும் இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் துபாய் மற்றும் நார்த் கொரியா வீடியோ பார்க்கலாம் இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இதே மாதிரி இன்னொரு சூப்பரான பார்க்கலாம்